நல்லா இருக்கீங்களா? இப்பதான் வந்தேன்ப்பா. எல்லாம் ஓம் சக்தி ஓம் சக்தியா இருக்காங்க.
ஆமாம், எந்த குரூப்பும் நமக்கு இல்லை. கவர்மெண்ட்டில் அந்த குரூப்.
ஆ.
ஏ மூணு அடி இடம் இருக்குது. அந்த அம்மா வச்சாங்களே ஒரு வாட்டியா, அந்த இடம் வாங்கியிருந்தாங்க அவங்க.
ஆ.
ஏற்கனவே அவங்க மஞ்சள்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எங்கள் கிராமத்துக்கு வந்திருக்கோம். வாங்க மாடு மேய்க்கலாம், மாடு மேய்க்கலாம். பல்ராம் சகோ, எங்கள் ஊருக்கு வந்துட்டோம் நாங்கள். இங்கே பாருங்க, ஆடு மேய்க்க போகிறோம், மாடு மேய்க்க போகிறோம். இங்கே வயல்லாம் இருக்குது பாருங்க எங்களுது. இதெல்லாம் மாடு கட்டி வச்சிருக்காங்க. இது கொஞ்சம் கெட்டி மண்ணாக இருக்கு பாருண்ணா, இதுல நல்லா விளையாடலாம்.
நம்மளதான் அந்த ஏமல் தான்.
யாருது இது?
ஏமல்ல.
அப்படியா? நான் அதனால தான் வரும்போது பஸ்ஸில் வரும்போது பார்த்தேன்.
இந்த இடத்துல கூட
இந்த இடம் எடுத்துக்கலாம்ல. இது ஃபுல்லாக நல்லா சுத்தமாக இருக்குது.
சுத்தமாக இருக்கு.
பசங்க இப்படி உட்காந்தா கூட உரி அடிக்கணும்னு சொல்லிச்சுங்க. ஏதாவது கயிறு போட்டு கட்டிக்க வேண்டியதான். அந்த மரத்துக்கு ஏதாவது மரத்துக்கு கயிறு கட்டு, பெரிய கயிறு வேணும் போல்.
ஏன் கொம்பு கட்டல கையில்?
கொம்பு நட்டுக்கணும்ல.
ஆ,
கொம்பு நட்டா. பல்ராம் சேகர் இங்கே வந்திருக்கோம் நாங்கள், எங்கள் ஊருக்கு வந்திருக்கோம். நெல் எப்போ அறுவாங்க இதை?
இது தை மாதத்தில் காலி ஆயிடும்.
உங்களுக்கெல்லாம் கா-
பொங்கலுக்கு எடுத்துருவாங்க.
ம்
வந்துடுச்சா அது பயிறு?
ஆ
பொங்கலுக்கு வந்துட்டா கூட சேரா இருக்குமா என்ன?
ஏ அடுத்து தாள் இருக்குமே.
தாள் இருக்கும்ல. அதான் அதை வரும்போது பார்த்தேன். இது நல்லா இருக்கு இந்த இடம்.
இது வச்சுக்கலாம்.
இந்த இடம் நல்லா தான் இருக்கு. இது கெட்டியாகவும் இருக்கு பாரு. பசங்க ஓடி விளையாடுறதுக்கு, கிரிக்கெட் விளையாடுறதுக்கெல்லாம் கரெக்டாக இருக்கும்.
அது அப்படி கூட பார்த்துக்கலாம், அப்படி கூட போடலாம்.
ஆ இந்த பக்கம்
அப்படியே அப்படி பார், அப்படி பார்.
அந்த பக்கமும் நல்லா தான் இருக்கு. வண்டி எடுத்துன்னு வா ஓரமா. ஹாய், எங்கள் கிராமத்துக்கு வந்திருக்கோம் பாருங்க. ஆடு மேய்க்க போகிறோம், வாங்க போகலாம். ஆடு மாடுலாம் மேய்க்கலாமா? நான் மேய்க்க போகிறேன். உங்களை வேற எதுக்கு கூட்டு சேர்க்குறேன் நான் வேற. பிரியா வாங்க, ஹாய் சிஸ்டர் வாங்க. பல்ராமன் சகோ, எங்கள் கிராமத்துக்கு வந்திருக்கோம் பாருங்க. எங்கள் ஊர் இது. இது ஃபுல்லாக எங்கள் ஊர் தான். வயல், எங்கள் வயல்லாம் பார்க்கறதுக்காக வந்திருக்கோம் நாங்கள். ஆடு மேய்து, நிறையா ஆடு மாடுலாம் மேய்ஞ்சின்னு இருக்கு. நாங்கள் பொங்கலுக்கு வந்து இங்கே ஒரு செலிப்ரேஷன் வைக்க போகிறோம். அதுக்காக இடம் பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். நம்ம கிராமத்தில் வந்து இது உரி அடிக்கிறதுலாம் இருக்கும்ல, உரியெல்லாம் அடிக்கலாம் அப்படின்னு கேம்ஸ்லாம் நிறைய செலிப்ரேஷன் குழந்தைங்களுக்காக வைக்க போகிறோம். அதனால நிறைய ஆட்டுக்குட்டி வந்திருக்கு இங்கே ஃபுல்லாக. எங்கே போகிறீங்க? இவங்க அழகாக காட்டாங்க. எங்கே போகிறீங்க எல்லாரும்? எல்லாம் லைன் ஃபார்ம் பண்ணி போகிறாங்க பாருங்களேன். எவ்வளோ அழகாக லைன் ஃபார்ம் பண்ணி போயிட்டு இருக்காங்க இவங்க எல்லாரும் ஒன்றா. ஈவினிங் ஆயிடுச்சுல்ல, அதனால லைன் ஃபார்ம் பண்ணி கிளம்பிட்டாங்க இவங்க. ஃபுல்லாக கிளம்பிட்டாங்க. அது கேம் விளையாடுறதுக்காக நாங்கள் வந்து இங்கே பார்த்தீங்களா, இதுதான் வந்து தொடப்பம். எங்கள் ஊர் சின்ன வயசுலலாம் இந்த தொடப்பத்தை தான் நாங்கள் பறித்து நிறைய கட்டு கட்டி வீடு இருக்குவோம். இதெல்லாம் இங்கே கூட கட்டியாக தான் இருக்குது. இந்த ஃப்ளவர் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நிறைய இனுக்கு உடச்சிட்டு தொடப்பம் செய்யலாம் தெரியுங்களா? நிறைய நாங்கள் சின்ன வயசில் நிறைய தொடப்பம்லாம் நாங்களே தயார் பண்ணுவோம் வீட்லேயே. இது இருக்குது பாருங்க, இதுதான் தொடப்பம் இது பண்ணுறது. இது கையிலேயே பிக்கலாம், இல்லைன்னா அருவா வச்சு கூட பிக்கலாம்.
இது நல்லா இருக்கும்.
ஆ இந்த கிரவுண்டு கூட நல்லா இருக்குல்ல விளையாடுறதுக்கு.
போதும், ஒரு டைம் தான் போதும்.
ஃபுல்லாக ஓட வேண்டியதுதான்.
க்ளீன் பண்ண தேவையில்லை.
க்ளீனாக இருக்கு.
கிரிக்கெட்டுக்கு எல்லாத்தையும் விளையாடி
ஆ நீட்டாக இருக்க.
போர் அடி தான்.
யாருது இதா?
அந்த போர் அடி
போரடிதா?
சாமான்
ஓ, ஒன்றும் சொல்ல மாட்டாங்கல்ல.
அதெல்லாம் ஒன்றும்
விளையாட்டுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்?
அதெல்லாம் ஒன்று தான் மேடம்.
ஆ, மண் கெட்டியாக கூட இருக்குது.
ஆ, இந்த அந்த டைம் கூட ஃப்ரீயாக இருக்குது.
ஆ, நான் வீடியோ எடுத்துட்றேன்.
ஃப்ரீயாக இல்லை, பால் போகிறது கூட.
இது ஃபுல் கழனி நல்லா இருக்குது. ஒரு கழனி ஃபுல்லாக நல்லா க்ளீனாக இருக்குது. முள்ளு முள்ளும் கூட இல்லை, எதுவும் இல்லை.
ஆ ஆ இதெல்லாம் கொஞ்சம் ஈஸி.
அதனால் நீட்டாக இருக்குது, விளையாடுறதுக்கும் நல்லாயிருக்கும்.
ம்
மண்ணு கூட கெட்டி மண்ணாக தான் இருக்குது. ரெண்டு குச்சி ஒன்று ரெடி பண்ணணும்.
ஆ
உரி அடிக்க போகிறாங்களாம்.
ஆ
கேம் நிறைய விளையாட போகிறாங்களாம்.
சரி.
பொங்கலுக்கு வந்து நல்லா இங்கே வந்து பிரியாணி செஞ்சுட்டு அவங்க வீட்டாண்ட எல்லாரும் எல்லாரும் காசு.
ம்
இந்த கிரவுண்டு நல்லா இருக்குது, ஃபுல்லாக ஃப்ரீயாக இருக்குது. ஃபுல்லாக விளையாடுறதுக்கு பெரிய கிரவுண்டாக இருக்குது. நல்லா பார்த்தாச்சு, ரெண்டு இடம் பார்த்தாச்சு. எது வேணுமோ அதில் விளையாட வேண்டியதுதான். நான் தான் பார்த்து பயிர் இருந்துச்சு, பொங்கலுக்குள்ளே சரியாகாது. ஊர் ஃபுல்லாகவே மாலை போட்டுருக்காங்க.
ஆமாம், சபரிமலைக்கு ஆப்போசிட். நீங்கள் போகிறீங்க, நாங்களும் போக மாட்டோமா?
சபரிமலைக்கு நீங்கள் நீங்கள் போகிறீங்க, நாங்களும் போகிறோம் அப்படின்னு ஊர் ஃபுல்லாக கிளம்பிடுறாங்க போல். ஆ, மொத்த பேரும் பாம்பு புத்து இருக்குங்க. பொழுது போனால் பாம்பெல்லாம் வரும் போல்.
இல்லை இல்லை, இது மண்ணு தண்ணி.
மண் ஓட்டை போட்டு வச்சிருக்கு. என்ன மண் இது தனியாக போட்டு வச்சுக்கிறாங்க? இங்கே குளம் இருக்குது எங்க?
இப்போ புத்தகம் வாங்கிட்டான் அந்த இடம்.
யார் வாங்குந்த? அப்படியா?
அது பாக்கார கயத்துல.
வாங்க வாங்க, வயல் வயல் பாருங்க. அறுவடை பொங்கலுக்குள்ள அறுவடை ஆயிடும். பனைமரம் பனைமரம் பனைமரம். இங்க ஒரு ரெண்டு தென்னை மரம், பனைமரம். வந்துட்டேன், வாங்க வாங்க, வந் welcome welcome. இங்க மாடு கட்டி வச்சிருக்காங்க பெரிய கயிறு போட்டு. மூணாவது லைக் போட்டிங்களா? Thank you Ramasamy அண்ணா. நாங்கள் பொங்கல் விழாக்கு வரப்போகிறோம் நம்ம கிராமத்துக்கு. கேம்லாம் விளையாடுறதுக்காக இந்த இடம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இருந்தோம். நல்லா இருக்கு.
சாப்பிட்டீங்களா? இது என்ன ஊர்? எங்கள் ஊர், நான் பிறந்த ஊர் மாளந்தூர். மாளந்தூர் தாமரைப்பாக்கம் கூட்டு ரோடு இருக்குல்ல, அது பக்கத்தில் தான் இருக்குது மாளந்தூர் கிராமம். இங்கே ஆட்டுக்குட்டியெல்லாம் போகுது, குருவி பறக்குது. இது thank you Ramasamy அண்ணா. இந்த லைவில் இருக்கும் அனைவருக்கும் மாலை வணக்கம். மாலை வணக்கம் அண்ணா. இன்னைக்கு போகிறாங்களாமா மலைக்கு எல்லாரும்?
நேற்று ஒரு பேட்ச் போச்சு,
ஓ, ரெண்டு பேட்ச் போகிற அளவுக்கு ஆயிடுச்சா இந்த ஏரியாவில்?
இன்னும் ஒரு பேட்ச்.
ஆ, இது வந்து தாமரைப்பாக்கம் கூட்டு ரோடு பக்கத்தில் இருக்கு எங்கள் ஊர் மாளந்தூர் கிராமம்.
ஹை
ஹாய் ஷோ ஹாய் ஹாய். எல்லாம் எருமாட்டையும் மேய்க்கணும்.
ஒன்றும் பரவாயில்ல. ஆடு விட்டாங்கன்னா ஐம்பது நூறு மாடுங்க வாயே விடாது.
ஆ ஆ ஓம் சக்தி. மாலை போட்டுருக்காங்க எல்லாம், ஊர் ஃபுல்லா மாலை போட்டிருக்காங்கப்பா. பரவாயில்ல, அந்த இடம் செட் ஆயிடுச்சு. அதுக்குள்ள பயிர் எதுவும் போட மாட்டாங்கல்ல அந்த இடம் பார்த்தோமே இப்போ.
எது? ஆஹா, அதில் இப்போதைக்கு இந்த கிருஷ்ண நேரம் இருக்குங்களா, வெயிலுக்கு நல்லா காஞ்சி போயிருக்கும்.
ஆ,
அதான்
அதான் இந்த வாரம் மழை பெய்யாம இருந்தேன்னா பொங்கலுக்கு. எங்க ஊர் பிள்ளையார் கோயில், எங்க ஊர் மக்கள் என்ன பண்ணுதுங்க பார்க்கலாம். எப்படி கேமு கேம் விளையாடிட்டு இருக்குங்க. நேத்து ஒரு பேட்ச் போனாங்க, இந்த ஒரு பேட்சா மொத்தம் கூட்ட கூட்டமா இருக்குதா. என்னம்மா ஓம் சக்தி?
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்கீங்க?
பொண்ணு எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கிறோம்.
உங்க பொண்ணு பார்த்தேன், பொண்ணை இப்போ காலேஜ் விட்டு வந்தாங்க, அந்த பஸ்ல வந்தேன் நான்.
ஏன் பாஷாவையா? ராஜி அப்படியா?
ஆ நல்லா இருக்கீங்களாக்கா?
பையன் ஆ புஜ்ஜி எல்லாம் எப்படி இருக்குது?
எல்லாரும் நல்லா இருக்காங்க, எல்லாரும் நல்லா இருக்காங்க. நான் இந்த ஊசி வாங்கிட்டு வரேன், இருண்ணா.
நீங்கள் போகிறீங்களா?
இன்னைக்கா போறீங்க?
சோழிங்க
ஆ,
ஜோதி போயிடலாம்
ஜூலை ஜூன். ஆ.
ஊசி வாங்கிட்டு வரேன் போனேன்.
இன்னைக்கு தான் போகிறேன்.
அப்படியா?
கட்டி வச்சுட்டேன்.
இருமுடி கட்டிங்களா? ஹாய், என்ன பண்ணுறீங்க?
இது எங்கே ஹாஸ்பிட்டலில் பார்க்குறீங்க பொண்ணுக்கு?
ஆ, ஹாஸ்பிட்டல்லாம் செக் பண்ணிட்டேன், ஒன்றுமே இல்லை, நல்லா இருக்குன்றாங்க.
சின்ன வயசுன்றாங்களா?
நான் அதனால் பிறக்கும் போங்க அப்படின்றாங்க.
ஆ
வேறு எதுனா பிரச்சனை இருந்தா, ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுல.
ம் ம் ஆமாம்.
கடைக்கு அப்படின்னு நினச்சேன்.
ஆ ஆ அவங்க நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கிறீங்க?
நீங்கள் எப்படி இருக்கீங்கக்கா?
பொண்ணு எப்படி இருக்கிறாங்க? நல்லா இருக்கிறாங்களா?
நல்லா இருக்காங்க, எல்லாரும் நல்லா இருக்காங்க. ஆ சரிங்கக்கா. அம்மா இருந்தால் சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆ டீ வேணாங்க, அதோ வச்சுட்டாங்க அங்கே. அப்புறம் இங்கே குடிச்சிட்டா அங்கே குடிக்க முடியாது. இருக்கட்டும்க்கா. எங்கள் கிராமம் பாருங்க எப்படி இருக்கு. குக்கு கிராமம், சின்ன கிராமம். எங்கள் கிராமம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியாக இருக்கும். ஆனால் ஐயாயிரம் பேர் இருக்காங்க. ஓய் ஹே பார்த்தியா, மங்கி மங்கி மங்கி, நிறைய மங்கீஸ் இருக்கும் எங்கள் ஊரில். நல்லா இருக்கேன். ஆயா எப்படி இருக்க ஆயா? இந்த இப்போ தான் வந்தேன், கொஞ்ச நேரம் ஆச்சு. ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீ நல்லா இருக்கியா? என்ன எப்போ வாங்கின ஸ்கூட்டியை? ஓட்டணும் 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 சொன்னேன். ஸ்கூட்டியை எப்போ வாங்கின?
ஒரு ஏழு மாதம் ஆகுது வாங்கி.
ஏழு மாதம் ஆச்சா? எங்களுக்கு பழனம்.
ஹாஸ்பிட்டல்.
ஏன் யாருக்கு உடம்பு சரியில்லை? என்னப்பா உடம்பு சரியில்லையா? இந்த லைவில் உள்ள அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் நண்பர்களே. எப்படி சொல்கிறாங்க ராமசாமி அண்ணா. ராமசாமி அண்ணா, இதுதான் எங்கள் ஊர் கிணறு, எங்கள் வீட்டு கிணறு. எங்கள் வீடு இதுதான், என்னோட வீடு, தாய் வீடு. தாய் வீடுல வந்து இப்போ துளசி செடி இருக்குங்க, லெமன் செடி, துளசி செடி. ஜெய் சகோ, இதுதான் எங்கள் வீடு. நான் ஊருக்கு வந்திருக்கேன், எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன், எங்கள் கிராமத்துக்கு வந்திருக்கேன். அம்மா அப்பா ஃபோட்டோ பார்க்கலாமா? ஆ ஆ அதை வரேண்ணா. இதெல்லாம் எங்கள் அம்மா போட்ட கோலங்கள். எங்கள் அம்மா போட்டாங்க. எங்கள் அம்மா இப்போ இல்லை, இறந்துட்டாங்க. எங்கள் அம்மா போட்ட கோலங்கள்லாம் அப்படியே இருக்கு அவங்க நினைவா.
இதுதான் அம்மா ஃபோட்டோ, அப்பா, அது வந்து மாமா, எங்கள் அத்தை. இவங்க எங்கள் அத்தை என்ன மாதிரியே இருப்பாங்க. அவங்க பெரிய சமூக சேவை பண்ணுவாங்க அவங்களும் சின்ன வயசில். எங்கள் பாட்டி, அந்த காலத்து பாட்டி அசல் அம்மா. என்னோட குட்டி என்னோட குட்டி வயசு ஃபோட்டோ, என்னோட குட்டி வயசு ஃபோட்டோ பா ஜெய் சகோ எவ்வளோ குட்டியாக இருக்கும் பாருங்க. ஜெய் சகோ என்னோட குட்டி வயசு ஃபோட்டோ. என்னோட அப்பா. ஜெய் சகோ எப்படி இருக்கீங்க? அம்மாவின் வீடு என்றாலே ஜாலியாக இருக்கும் சகோ. ஆமாம் சகோ, என் பேத்தி இங்கே அடிக்குது, கடைக்கு போகணுமா? அப்படியா, சரி போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. நான் இங்கே வந்தேன், எங்கள் ஊருக்கு வந்தேன், எங்கள் கிராமத்துக்கு வந்திருக்கேன். ஹாய் அம்மா அப்படின்றாங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பஸ்ஸு பயணம் எவ்வளோ நேரம் வந்துட்டு. சுஜி சுஜியா, நான் யார் அதுன்னு பார்த்துட்டு இருக்கேன். மாலந்தூர் போயிட்டீங்களா? ஆமாம், மாலந்தூர் போயிட்டேன், சொல்லவே இல்லை. இங்கே பாரு தாயா தாத்தா ஃபோட்டோ. வந்துட்டேன், மூணு மணி பஸ்ஸுக்கு வந்தேன். ஆயப்பட்ட கோலங்கள் சொல்லவே இல்லை. வந்துட்டோமா, அப்போ லேட் ஆகிடும். பொழுது போனால் ரொம்ப குளிர் அதிகமாக இருக்கும் ஊருக்கு வர்றது, அதனால வந்துட்டேன். பலராம் அண்ணா இருக்கீங்களா? ஹாய் சிஸ்டர், நாங்கள் பிரியா. ரொம்ப சில்லுன்னு இருக்குது கிராமத்தில், இன்னும் குளிர் அதிகமாக இருக்குது. ஆ இடம் போய் பார்த்துட்டு வர சொல்லிச்சுரா செந்தில் அண்ணா. போய் இடம்லாம் பார்த்துட்டு வந்தேன். போயிட்டு நல்லா கிரவுண்ட் ஒன்று பார்த்துட்டு வந்திருக்கேன் விளையாடுறதுக்கு. சகோ வீட்டில் ரொம்ப இந்த பேத்தி இருக்கு, யாருக்கும் ரொம்ப டார்ச்சர் பண்ணுது. அப்படியா? போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. உங்கள் ஃபேமிலி பார்த்துட்டு மகிழ்ச்சி ஆனந்தம் அடைகிறேன் சகோ அப்படின்ட்டாங்க. ஓகே ஓகே, சரிம்மா, சூப்பர்மா அப்படின்னா. இடம் சூப்பராக இருக்குது. ஒரு இடம் பார்த்துட்டு வந்திருக்கேன். பக்கத்துலேயே நம்ம கழனியில் வந்து இது விவசாயம் போட்டிருக்காங்க. இப்போ தான் அறுவடைக்கு வந்து இருக்குது நெல் பயிர். அதனால அது பொங்கலுக்கு தான் வந்து எடுப்பாங்களாம். பொங்கல் அப்போ எடுத்தால் கதிரெல்லாம் இருக்கும்ல, அதில் புல்லில் விளையாட முடியாது. பக்கத்து பிளாட்டு ஒன்று பார்த்துட்டு வந்திருக்கேன், நல்லா இருக்குது, காலியாக இருக்குது. மிக்க மகிழ்ச்சி அப்படின்றாங்க ஜெய் சகோ. ஓகே ஜெய் சகோ, போயிட்டு வாங்க.
அதனால் போய் இடம் பார்த்துட்டு வந்தேன். அது வீடியோ எடுக்க சொன்னான். நான் அப்படியே வந்துட்டேன். லைவ்லேயே அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டேன். திட்ட போகிறான், பார்த்து வர சொன்னால் இடத்த லைவ்லேயே காட்ட போகிறேன் நான். ஆமாம், சாப்பிட்டியம்மா? நாளைக்கு டேடி வரேனாரு. டேடி வரனாரு. பேசாமல் டேடி கார் எடுத்துக்கிட்டு அத்தையை கூட்டிகிட்டு வந்துடு சொல்லு. நான் வரும்போது கூட வந்துடுறேன், சரியா? சூர்யா நான் வீட்டில் இருந்து வேலை பார்க்க சொல்லிட்டேன். ஓகேவா? பிளான் ஓகேவா சுஜி? சாப்பிட்டியம்மா நீ? ஒம்பது பேர் இருக்கீங்களே, கமெண்ட் பண்ணுங்களேன். கொஞ்ச நேரம் தான் இந்த நேரலை, அப்புறம் நாங்கள் எங்கள் பாட்டி வீட்டுக்கு போயிடுவோம். எங்கள் ஊரெலாம் சுற்றி காட்டியிருக்கேன். ஆடு மாடு, அதுக்கப்புறம் எருமை மாடு எல்லாத்தையும் அந்த லைவில் இருக்குது. ஓகேம்மா அப்படின்னு சுஜிமா. ஓகேம்மா, பாய். கொஞ்ச நேரம் தான் இங்கே வந்து அம்மா வீட்டில் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக இருந்துட்டு அதுக்கப்புறம் அங்கே பாட்டி வீட்டுக்கு போகிறோம். பாட்டி இறந்துட்டாங்கல்ல, அது இன்னைக்கு வந்து சாமி கும்பிட போகிறோம். நாளைக்கு வந்து பாட்டிக்கு திதி. அப்புறம் நம்ம வந்து ரெண்டு முதியோர்களை போய் சந்திக்கணும். இன்றைக்கி போக முடியுமான்னு தெரில. ஒரு பாட்டியை வேற போய் பார்க்க போகணும்னு நினச்சேன், பொழுதே போச்சு. எப்படியாவது போயிட்டு வரணும். டீ சாப்பிட்டு ஒரு டீயை போட்டு டீ சாப்பிட்டு நம்ம வந்து ஒரு பாட்டியை பார்க்க கிளம்பலாம். நம்மளுக்கு டைம் இல்லை, இன்னும் பொழுது போயிடும். அதுக்கப்புறம் பேக் இங்கே இருக்கட்டும். ஹேண்ட் பேக் எங்கே வச்சேன்? இங்கே இருக்கு. இங்கே நிறைய குரங்குங்க இருக்கும். கொஞ்ச நேரம் கூட கதவை திறந்தே வைக்கக்கூடாது, குரங்கு வந்துடும். நிறைய மங்கீஸ் மங்கீஸ் மங்கீஸு. சரி, ஓகே, நேரில் முடிச்சிடலாம். ஓகே, thank you. இவ்வளோ நேரம் நேரில் சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னிடம் மிக்க நன்றிகளும் வாழ்த்துக்களும். வாழ்க வளமுடன். பாய்.